தை மாசம் தை பூசத்துக்கு போவோம் முருகனை பார்க்க.
ஆமா.
இருந்துட்டு போதில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் எவ்வித குற்றம் குறை இருந்துட்டாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கையில் கொண்டு தாங்களுடைய குழந்தைகள்
தம்பி வாயா, தம்பி வாயா. ஆட்டம் போடுறோமா? கூட ஆட்டம் போடுறியா? சரி, ஆட்டம் பாடும்போது ஆடு இப்படி.
தாங்களுடைய குழந்தைகள் தவறு செய்தால் எப்படி மன்னித்து ஆதரிப்பீர்களோ அதுபோல என்னையும் என்னை சார்ந்த நடிகர்களை மன்னித்து விடிய வரை நல்லாதரவு கொடுக்குமாறு பணிபடி கேட்டுக்கொண்டு தாய் மீனாட்சியை வணங்கி
ஆ ஆ கம்மா அம்மா தாயே மீனாட்சி
வணங்கி ஆள் ஆளு பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கனிடம் பாச வச்சே ராசாத்தி
வாசவச்ச ராசாத்தி
ஊர்கோல ஊருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
வாராளாந்தேருக்குள்ள
தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கனிடம் ஆச வச்சே ராசாத்தி
வாசவச்ச ராசாத்தி
ஊர்கோல ஊருக்குள்ள அவ வாராளாந்தேருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊரு தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கனிடம் ஆச வச்சே ராசாத்தி
வாசவச்ச ராசாத்தி தாயே.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடு ஒரு திருநாள் வண்ண பூந்தேற போட்டி வரு பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடு ஒரு திருநாள் வண்ண பூந்தேறு போட்டி வரு பெருநாள். மறையாதே அன்பு கொண்ட மகராசி மாறாதே என்ன கொண்ட மீனாட்சி ஊரோடு தேரோடு உறவாடு ஒரு காட்சி மனசோ மனசோ இணையோ ஒரு நாள் திருநாள் புறத்தை
ஓய். ஆமா ஆமா ஆமா. ஏய் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பாண்டிய சக்கனிடம் ஆசவச்சேராசாத்தி
அசத்த ராசாத்தி
ஊர்கோல ஊருக்குள்ள அவ வாராளாம் தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
மீனாட்சி மீனாட்சி.
போடாத தேசமல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரமுடிக்க நடந்தாரு பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார்.
நடந்தாரு
படமேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
நடந்தாரு.
வரி போற மல்லு கட்ட துணிந்தாரு.
ஆமா ஆமா.
மகராசி கண்ண கட்டு வணுந்தாரு. வேல் என்ன வாள் என்ன ஒரு பானால் என்ன நினைச்சத முடிப்பாரு தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சக்கரனிடம் பாசவச்சேராசாத்தி
பாசமச்ச ராசாத்தி.
ஊர்கோல ஊருக்குள்ள அவமாற ஆழந்தருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில வடிவாகும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில வடிவாகும் மீனாட்சி பாண்டியரு சக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
மீனாட்சி மீனாட்சி ராசாத்தி ராசாத்தி.
ஊர்கோல ஊருக்குள்ள அவமாற ஆழந்தருக்குள்ள பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில வடிவாகும் மீனாட்சி பாண்டியரு சக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே மீனாட்சி மீனாட்சி.
மதுரை ஜில்லா மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி கருகிருக்கு சிட்டாம்பட்டி என்பது என்னுடைய ஊராகும்.
இல்ல இல்ல சீமை ஆ சரி. ஆ சரி.
என்னுடைய பெயர் சேதுபதி தேவர். என்னுடைய மனைவி பெயர் செம்பாயி.
செம்பாயி.
எனக்கு திருமணம் முடிந்து வெகு நாட்களாக குழந்தையே இல்லை.
ஆ இல்லை.
அப்பொழுது என்னுடைய குல தெய்வமாகப்பட்டவன் எம்பெருமான் மாயவதாரன் மணிமாற்றிக்காரன் அந்த அழகமலை ஹரிராமக்காரனை தஞ்சம் என்று அன்னவரையை பூசித்த வண்ணமாக வாழ்ந்து வந்தேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. சரி.
ஆறு கால பூஜையை செய்து அனுதினமும் வணங்கி கொண்டு வந்தேன்.
சரி.
எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக அந்த அழகமலை ஹரிராமக்காரன் கிருபையாலே வெகு காலம் கழித்து எங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா. சரி. ஆ சரி.
அந்த ஆண் குழந்தையோ வெள்ளிக்கிழமை பிறந்த காரணத்தினாலே அன்னவனுக்கு வெள்ளச்சாமி என்ற பேர்நாமத்தை வைத்தேன்.
ஆ சரி. வாழ்க வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி என்ற பேர்நாமத்தை வைத்து சீரோடும் சிறப்போடு வளர்த்து வருகின்றேன்.
சரி. ஆ
இந்த சேதுபதி ஆகப்பட்டவன் சிறப்பாக வளர்த்து வந்தாலும் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஆமா. ஆமாங்க. எப்படி?
மதுரை மாவட்டத்தில் பேருமுகளோடு வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ
எப்பேற்பட்ட பேருமுகளோடு வாழ்ந்து வருகின்றேன் தெரியுமா?
எப்படி?
ஆட்டம் பாட்டத்தில் சிறந்த வீரனாக, மாடு பிடிப்பதிலே சிறந்த வீரனாக, வேட்டையிலே சிறந்த வீரனாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமா. சரி. ஆ
அது மட்டுமல்லாம இந்த சேதுபதி சோறு தண்ணி கூட இல்லாம இருந்திருக்கிறேன்.
சரி.
ஒரு நாள் ஒரு பொழுது கூட கள்ளு சாராயம் இல்லாம இருந்ததே கிடையாது.
ஆ என்னங்க?
ஆமையா, பெரிய குடியார பைய.
ஆ சோறு இல்லாம கூட இருந்துருவீங்க.
நான் குடிச்சு நீ பார்த்தது இல்லையே,
நான் எங்கெங்க எங்களுக்கு போய் தூங்குறதுக்கே நேரம் இல்லை, நாங்கள் உங்களை எங்கெங்க பார்க்கறது?
அதனால பார்க்க முடியல.
ஆமாங்க.
ஆனாலும் பெரிய குடியார பைய.
ஆ நீங்கள்
இப்போ கூட பாரு, ஒரு குடம் வச்சிருந்தாங்க, அரை குடம் ஆயிருச்சு.
ஏங்க எங்கெங்க உங்களுக்கு ஒரு குடம் ரெண்டு குடமெல்லாம் பத்தாதங்க.
பச்சை தண்ணியா?
ஆ பச்சை தண்ணியா? ஆ
ஹலு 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 பச்சை தண்ணி குடிப்பேன்.
சரி.
அதனால கதைக்காக அந்த தண்ணி.
ஓ
அப்படி பெரிய குடியார பயலா வாழ்ந்து வந்தாலும் இந்த சேதுபதியாகப்பட்டவன் இந்த மதுரை மாவட்டத்தில் வாழ்ந்து வரும் பொழுது எனக்கு வயது இருபத்தஞ்சு, என்னுடைய மனைவி செம்பாய்க்கு வயது இருபது.
ஆமா. ஆ சரி சரி. ஆட ஆ
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய மனைவி செம்பாயை என்னைக்கு நான் முத முதலாக பார்த்தனோ அந்த நாள், அந்த ஒரு நிமிஷம் என் மனசுல ஒரு ஆசை வச்சேன்.
சரி. ஆ நெஞ்சில ஆஹா.
எப்படி எப்படி தெரியுமா ஆசை?
எப்படி எப்படிங்க வச்சிங்க?
ஹலு ஹலு
அந்த ரோசா பூ போல.
அந்த ரோசா பூவை போல.
ஆமாங்க ஆமாங்க.
ஹலு ஹலு ஆகினாலே ஹலு ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக ஓம் பாட்டு மட்டும் துணையாக.
ஆ சரி.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக ஓம் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்ன வச்சேன்.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒண்ணா விட்டேன்.
உசுருக்குள் கோவில் கட்டி ஒன்ன கொழு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சாதானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசந்தான். பாதே மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உம்மோகந்தான்.
கண்ணாடி பார்க்கையிலே அங்கு முன்னாடி உம்மோகந்தான்
கண்ணேணி போகையிலே நெஞ்சு கொலசாக எம்மானந்தான். வெயிலுக்கோணத்தி சுருங்காமே ஒரு கொடையாக மாறட்டுமா? மலமேல் விளக்கா ஏத்தி வைப்பேன், உன்னை படம் போல் மனதில் மாட்டி வைப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக உன் பாட்டு மட்டு துணையாக.
தனியாக
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடு தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக. அப்படி அந்த நாள் ஞாபகம் வந்தது.
அம்மா.
என்னைக்கு என்னுடைய மனைவியை செம்பாயை முதல் முதலாக பார்த்தனோ, பார்த்த உடனே என் மனதில் ஒரு காதல்.
சரி. அம்மா எப்படிங்க?
அந்த ரோசா பூவை போல இருந்துட்டாலோ இன்னைக்கு என்னுடைய மகன் வெள்ளச்சாமி பிறந்து சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு வேளையிலே இந்த சேதுபதியாகப்பட்டவன் மதுரை மாவட்டத்தில் எப்பேற்பட்ட ஆட்டக்காரன் என்பதை இச்சபைக்கு முன்பதாக எடுத்துரைக்க வேண்டும் அல்லவா?
ஆஹா. பிறந்து ஆமா. சரி. ஆமாங்க. கண்டிப்பாக.
எப்படியெல்லாம் மதுரை மாவட்டத்தில் பேரு புகழோடு வாழ்ந்து வருகிறேன் என்பதை இச்சபைக்கு முன்பதாக எடுத்துரைக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஐயா, எனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, எனக்கு தென்னாடு சீமதானா.
ஏய் அட தெக்க வெகு தூரமா, தெக்கே வெகு தூரமா, எனக்கு தென்னாடு சீமையடா.
ஐயா, இந்த சேதுபதி நாடு, இந்த சேதுபதி நாடு எனக்கு சிவகங்கை நன்னாடு.
ஐயா சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, இந்த சிவகங்கை நன்னாடு.
ஏய் ஐயா, எனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, இந்த சண்டால சேதுபதி எனக்கு தென்னாடு சீமையா.
டேய் ஆட தெக்கே வெகு தூரமா, தெக்கே வெகு தூரமா, இன்னைக்கு தென்னாடு பக்கமையா.
ஐயா, தெற்கே நல்லா சண்டாளா வெகு தூரமா, வெகு தூரமா, அட நாடே எனக்கு சீமதானா.
வெகு தூரமா, வெகு தூரமா, தெற்கே நல்ல அடடா வெகு தூரமா, வெகு தூரமா, தென்னாடு அடடா பக்கமாடாமா.
வெகு தூரமா, அட வெகு தூரமா, அட சேதுபதி சேதுபதி ராமநாடு, அட ராமநாடு, அட சிவகங்கை எனக்கு சீமாதானா.
ராமநாடு ராமநாடு தெற்கே நல்ல அடடா ராமநாடு, ராமநாடு, சிவகங்கை அடடா நன்னாடையானா.
ராமநாடு ராமநாடு, அட வட்ட நல்ல சண்டால வட்ட நல்ல வட்ட நல்ல சேதுபதி உருமாகட்டி உருமாகட்டி அட வடிவழக சேதுபதி தானகண்டா
ஏய் உருமா கட்டி உருமா கட்டி பட்ட நல்ல அடாடா உருமா கட்டி அட உருமா கட்டி அடிவழகே அடாடா ஓடி வாரே.
உருமாகட்டி அட உருமாகட்டி அட ஆட்டத்திலே சண்டால ஆட்டத்திலே சேதுபதி சிங்கம் மாடா அட சிங்கம் மாடா அழகுதூரே சண்டால சேதுபதி
ஏ சிங்கமாடா சிங்கமாடா அட ஆட்டத்திலே அடாடா சிங்கமாடா சிங்கமாடா அழகு துறை அடாடா சேதுபதி.
அட சிங்கம் மாடா அட சிங்கம் மாடா எனக்கு மதுரை நல்ல அண்ணே மதுரை நல்ல எனக்கு மதுரை நல்ல சண்டால மாவட்டமா அட மாவட்டமா அட உசுரப்பட்டி சண்டால கிராமம் ஐயா
மாவட்டமா மாவட்டமா மதுரை நல்ல அடடா மாவட்டமா மாவட்டமா சிலப்பட்டி அடடா கிராமமையா.
மாவட்டமா ஏ மாவட்டமா அடடா உசுலப்பட்டி சண்டால உசுலப்பட்டி அடடா உசுலப்பட்டி சண்டால சீமைகீழ அட சீமைகீழ யாரம்மா சேதுபதி வாழ்ந்தவனா
சீமையிலே சீமையிலே உசிலம்பட்டி அடாடா கிராமத்திலே சீமையிலே ஐயாரமோ சேதுபதி பிறந்தவனா.
சீமகிழ சீமகிழ அட சட்டப்பட்டி சண்டால சீமகிழ அட சீமகிழ அட சமத்தழகே சேதுபதி வாழ்ந்தவனா
சீமையிலே சீமையிலே உசிலம்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே ஐயாரமோ சேதுபதி பிறந்தவனா.
சீமகிழ சீமகிழ அட மதுரை நல்ல மாவட்டமா எனக்கு உசிலம்பட்டி கிராமம் ஐயா.
மதுரை நல்ல மாவட்டே. டேய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 அப்படிதான். ஏய் ஏய் டேய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ
அட கோலாட்டம் அடட ஆடுவானே ஆடுவானே மகனா சண்டால சேதுபதி.
ஏய் ஆடுவேனே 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 அட உத்தமனா சண்டால சேதுபதி.
அட கோலாட்டம் ஆடுவானே ஆடுவானே மகனா சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட கோலாட்டம் ஆடுவேனே. டேய் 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 டேய்.
அட சிலம்பாட்டம் ஆடுவானே ஆடுவானே சிறப்புடனே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட சிலம்பாட்டம் ஆடுவேனே ஆடுவேனே சொந்த மன சந்தால சேதுபதி.
ஆடுவானே ஆடுவானே ஆட சிலம்பாட்டம் ஆடுவானே ஆடுவானே சிறப்புடனே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே ஆனா சிலம்பாட்டம் ஆடுவேனே. ஆமா டேய் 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 டேய்
அந்த தேவராட்டம் ஆடுவானே ஆடுவானே தேவர் மகே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட தேவராட்டம் ஆடுவேனே ஆடுவேனே சொந்த மன சந்தால சேதுபதி.
ஆடுவானே ஆடுவானே ஆட தேவராட்டம் ஆடுவானே ஆடுவானே தேவர் மகே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட தேவராட்டம் ஆடுவேனே. டேய் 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 டேய்
அட மாடுபடி சண்டால வீரனடா வீரனடா மயிலக்காலே சண்டால சூரனடா
வீரநடம் வீரநடம் அட மாடுபுடி மாடுபுடி வீரநடம் வீரநடம் மயிலக்கலை அடடா சுரநடம்.
வீரனடா வீரனடா. ஆடா வேட்டையிலே சிறந்தவனா நானும் வில்லாம்பு காரனடா.
ஏ வெத்தையில வீரநடம் நானும் வெள்ளபூதாக்காரநடம்.
ஆடா வேட்டையிலே சிங்கமடா நானும் வில்லம்பு காரனடா.
அருமை. இந்த சொந்தக்காரங்க வாங்க அம்மா, தாய்மார்கள் தயவு செய்து வாங்க. வெள்ளச்சாமி வந்துதான்.